அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, PCOS Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் சர்க்கரை நோய்க்காக சித்த மருத்துவ மூலிகைகளை எடுத்துக்கிறது சைடு எஃபெக்ட் இல்லாதது, பக்க விளைவுகள் இல்லாதது அப்படிங்கிற அவேர்னஸ் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு சர்க்கரை நோயை எளிதில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு எளிய மூலிகை, நம்ம வீட்டு தோட்டத்தில் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் பேச போகிறோம். என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோவை இலை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? கோவை காய் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். கோவை இலையும் இருக்கு, அதையும் நம்ம கீரையாக பிரயோகிக்கிறோம். ஆனால் இந்த கோவை இலைக்கு அறிவியல் பூர்வமாகவே சர்க்கரை நோயை எளிதில் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையுடையதா இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய புரத பொருளோடு சீக்கிரம் சர்க்கரை போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாம இருக்கும். இதுக்கு பேரு கிளைகேஷன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த கிளைகேஷன்னா என்ன? நம்ம ரத்த சர்க்கரை விரைவாக கூடுவதற்கான ஒரு ரசாயன மாற்றம். இந்த கிளைகேஷன் அதிகமாகிட்டே போக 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 நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோடைய அளவு குறையாது. ஆனா இந்த கோவை இலை என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆன்டி கிளைகேஷன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த கோவை இலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால சீக்கிரமா ரத்தத்துல போய் சர்க்கரை சேராம தடுக்கக்கூடிய தன்மை உடையதா இருக்கிறது இந்த கோவை இலை. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆன்டி கிளைகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய நிறைய மூலிகைகள்ல தலைச்சிறந்த மூலிகையா இருக்கக்கூடியது இந்த கோவை இலை. இதனால எளிதில் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு தன்மை என்ன சொல்றாங்கன்னா, இன்சுலினுடைய வேகத்தை துரிதப்படுத்துது. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது. அந்த ஹார்மோனுடைய வேகத்தை துரிதப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது இந்த கோவை இலை. இதுக்கு இன்சுலினோ டிராபிக் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்றோம். ஸோ வேகமாக இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு இன்சுலினுடைய அளவை சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவை இலைக்கு இருக்கு. இது மட்டும்தான் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்களுடைய செயல்திறன் குறையிறது தானங்க நமக்கு சர்க்கரையோடைய அளவு அதிகரிக்கிறதுக்கும் சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாடு இல்லாம போறதுக்கும் காரணமா இருக்கு. அந்த பீட்டா செல்கள் செயல் இழந்திருந்தாலும் அதை புதுப்பிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறதும் இந்த கோவை இலையா சொல்லப்படுது. கூடவே இன்சுலினுடைய வேகத்தையும் துரிதப்படுத்தி அந்த செக்ரேஷன் முழுமையா உடல் உட்கிரகிக்கிறதுக்கு, அப்சார்ப்ஷன் ஆஃப் இன்சுலின் நல்லபடியா இருக்கிறதுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கிறது இந்த கோவை இலை தான். அது மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, கொழுப்பு கண்ட்ரோலா இருந்தா தானங்க சர்க்கரையோடைய அளவும் கண்ட்ரோலா இருக்கும். அதே மாதிரி கல்லீரல் செயல்திறனை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இந்த கோவை இலை இருக்கு. கூடவே சர்க்கரை நோயினுடைய பக்க விளைவுகள்னு சொல்லக்கூடிய இருதய சம்பந்த பாதிப்பு, சிறுநீரகம் சார்ந்த பாதிப்பு, நரம்பு சார்ந்த பாதிப்பு, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துதுங்க. நம்ம குடல்ல நிறைய என்சைம்ஸ் இருக்கு இல்லைங்களா, சீரம் அமிலேஸ், சீரம் லிபேஸ், இந்த மாதிரி நிறைய நொதிகள் வந்து சேர்ந்து கைகோத்து செயல்பட்டாதான் சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். இந்த என்சைம்ஸ், இந்த நொதிகள் முழுமையா வேலை செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கிறது இந்த கோவை இலை. அப்ப எப்படிங்க இந்த கோவை இலையை எடுத்துக்கிட்டா நம்ம ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா நம்ம வேலியோரங்கள்ல படர்ந்து இருக்கக்கூடிய இந்த கோவை கொடியா படர்ந்திருக்கும். அதுல இருந்து ஒரு 5 இலைகள் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி குடிச்சிருங்களேன். ரத்த சர்க்கரை விரைவாக கட்டுப்பாட்டுக்கு வரதா சொல்லப்படுது. எங்களுக்கு இந்த பச்சை இலையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சித்த மருத்துவ கடைகள்ல கோவை இலை பொடியாக கிடைக்கும். ஸோ அந்த பொடியை வந்து ஒரு 3ல இருந்து 5 கிராம் வீதம் உணவுக்கு முன் வெந்நீர்ல கலந்து எடுத்துட்டு வாங்க. அதுவும் ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். இப்போ கோவை இலையை வந்து ஆறாத சர்க்கரை நோய் புண்ணுக்கும் பயன்படுத்த முடியுங்க. எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவை இலையுடைய சாறை வந்து எடுத்து தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா காய வச்சு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஆயிலை நீங்கள் ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரும் பொழுது சீக்கிரம் மாறுறதுக்கான வாய்ப்புடையதாகவும் இருக்கு. இந்த கோவை இலையை வந்து தண்டோடு சேர்த்து நம்ம சாறாக எடுத்து ஒரு 5ல இருந்து 10 ml வீதம் நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம சர்க்கரையோடைய அளவை கட்டுப்படுத்துறதோட சேர்த்து லிவர் ஃபங்க்ஷன், கல்லீரல் செயல்திறனும் மேம்படக்கூடியதாகவும் இருக்கு. இந்த கோவை கிழங்கினுடைய சாறு கிடைக்குது நமக்கு. ஸோ அந்த கோவை காயோடைய அந்த கிழங்கு இருக்கும், அதுல இருந்து நம்ம சாறு எடுத்து யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் ரேர் தான். ஆனால் அந்த சாறு வந்து விரைவில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. நம்மளுடைய வெஜிடபிள் ஷாப்ஸ்ல கிடைக்கக்கூடிய கோவை காய்க்கு என்ன தன்மை இருக்கு தெரியுங்களா? சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிற தன்மை மட்டும் இல்லாமல் நம்ம குடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்து சீக்கிரமாக வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துது. ஸோ பேசல் மெட்டபாலிக் ரேட்டை துரிதப்படுத்தி நம்ம வயிறு இடுப்பு பகுதியில் இருக்க ஃபேட்டை குறைச்சி டைப் 2 டயபெட்டிஸில் இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைச்சி நம்ம சர்க்கரையோடைய அளவையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருதுங்க. ஸோ இத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு தனி மூலிகையாகவே நம்ம கோவை இலையை அடிக்கடி உணவுலேயே சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு வரும். நீங்கள் வேற எந்த மருந்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் சரி, கோவை இலையை வந்து சாறாகவோ பொடியாகவோ அந்த மருந்துகளோடவே நீங்கள் சேர்த்து எடுத்துட்டு வரலாங்க. உங்களுடைய சர்க்கரையோடைய அளவு விரைவில் கட்டுப்பாட்டுக்கு வரும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.